அனைவருக்கும் வணக்கம். இவங்க யாருன்னா பைரவர் குடில் ஓனர் அம்மாவோட ரிலேஷனுங்க. ஏற்கனவே நம்மக்கிட்ட ஒரு குட்டி எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அதுக்கு ஒரு வயசு ஆயிடுச்சு. இப்போ மறுபடியும் குட்டி வேணும்னு சொல்லிட்டு நேற்று 2 ஆண் குட்டி அந்த மின்மயானத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்தோம் இல்லையா, அதில் 2 குட்டி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இன்றைக்கி பக்கத்து தோட்டத்துக்காரர் கேட்டிருக்காங்க ஒரு குட்டி அப்படின்னு சொன்னாங்க. வரேன்னு சொன்னாங்க. அப்புறம் நாளைக்கு வரேன்னு ஃபோன் பண்ணிட்டாங்க. நான் குட்டியில் ஊசி போடாமல் கொடுக்குறேன்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க இல்லையா. நம்ம எல்லா குட்டியிலும் ஒட்டுக்க வச்சு வேக்சினேஷன் பண்ணுறது ரொம்ப சிரமங்க. ஏன்னா அந்த பார்வை தொற்று வந்தால் அடுத்தடுத்து வந்துடும். அதனால் எடுத்துகிட்டு போகிறவங்கள முடிஞ்ச அளவுக்கு ஊசி போட சொல்லுவேன். அப்படி போட முடியலங்கிற பட்சத்தில் 10 நாள் கழித்து வெட்மெட்டில் போய் நீங்கள் போட்டுக்கோங்க, நான் மேடம்கிட்ட சொல்லிடுறேன்னு சொல்லிடுவேன். இதுதான் நான் குட்டியில் கொடுக்கறதோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன். ஏன்னா வச்சிட்டு இருந்தால் ஒரு குட்டிக்கு நோய் தொற்று வந்தால் அடுத்தடுத்து வர்றப்ப ரொம்ப சிரமம். ஒரே ஊசியில் நோய் தொற்று வராதுன்னு சொல்ல முடியாதுங்க. 3 வேக்சினேஷன் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். எப்படியோ நம்மக்கிட்ட இருந்து அந்த குழந்தைங்க நல்லா இருந்தால் போதுன்னு பண்ண.